அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டே இன் my life vlogல உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறிட்டே இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசமாக இருக்கும். வீட்டில் பிள்ளைகள் இருக்கும்போது நம்மளோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக இருக்கும். அவங்க ஸ்கூல் போக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அப்படியே தலைக்கீழாக மாறிடும். ஸோ நிறைய பேர் அயாமினும் அயாதும் இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு லாஸ்ட் vlogல சொன்னதுக்கு அப்புறமா உங்களுக்கு வீட்டில் போர் அடிக்குமே, உங்களோட லைஃப் ஸ்டைல் இப்போ எப்படி இருக்குது, கட்டாயமாக day in my life vlog போடுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு டே இன் my life vlog-ஆக இருந்தாலும் முக்கியமாக இவ்வளோ காலம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இல்லையா, ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க, எப்படி யூடியூபுக்கு வீடியோஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு இது வரைக்கும் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்திருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு day in my life vlog பார்க்குற மாதிரியே எப்படி என்னுடைய லைஃப்பில் நான் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், என்ன மாதிரி விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ முதல் நாள் மகரிப்ல இருந்து தான் ஷூட் பண்ணியிருந்தேன். எங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீலங்கா வெக்கேஷன் போயிட்டு இப்போ ரீசெண்டாக தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பிரியாணி செஞ்சு போய் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பொதுவாக வீக் டேஸில், அதாவது மண்டே டு தேர்ஸ்டே அயாமினாது ரெண்டு பேருக்குமே குர்ஆன் கிளாஸஸ் இருக்குது. மகரிபுக்கு அப்புறமா ஹஸ்ரத் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ மகரிபுக்கு பாங்கு சொன்னதுமே பார்த்தீங்கன்னா இவங்க ஜுப்பாலாம் போட்டு ரெடி ஆகிருவாங்க. ஸோ எங்களோட கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக வேண்டி கொஞ்சம் அசர் டைம்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி எக்கெல்லாம் பாயில் பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தேன். ஸோ இஷாக்கு பாங்கு சொல்கிற டைமே நான் பிரியாணி வேலையும் முடிச்சிருந்தேன். கொஞ்சம் குயிக்காக முடிச்சிருக்கிறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு அப்புறமா மீட் பண்ண போகிறோம் இல்லையா, கண்டிப்பாக அங்கே நிறைய பேச வேண்டியிருக்கும், ஸ்ரீலங்கா கதைகள் எக்கச்சக்கமாக இருக்கும். ஏன்னா பேச ஆரம்பித்தா நமக்கு டைம் போகிறது விளங்கவே விளங்காது. ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியாக போனால் நல்லா ஆறுதலாக பேசி சந்தோஷமாக வரலாம் அப்படின்னு கொஞ்சம் ஏர்லியாகவே போயிருந்தேன். அண்ட் முக்கியமாக நாங்கள் எல்லாருமே போயிட்டு ஒன்றா சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
நம்மள நிறைய பேருக்கு வீட்டில் இருந்து ஒரு ஹோம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதில் நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். பட் அதுக்கான முயற்சியை நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் அது சம்மந்தமான நாலேஜை நம்ம நல்ல முறையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் காண்றதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இது பிஸ்னஸுக்குன்னு மட்டும் இல்லை, நம்மளுக்குள்ள ஒரு திறமையை அப்படி இல்லைன்னா தெரியாத ஒரு விஷயத்தை படிச்சுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் இல்லையா? ஸோ ஒரு நூலையும் ஒரு ஹுக்கையும் வச்சு நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். க்ரோஷேன்னு சொல்லுவாங்க, அதாவது கொக்கி பின்னல். பொதுவாக பிறந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் எல்லாம் செய்வாங்க இல்லையா? கையால் பின்னியே ட்ரெஸ் செய்வாங்க, ஷூ செய்வாங்க, ஹேண்ட்பேக் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல முறையில் நீங்கள் இவங்க கிட்ட இருந்து படிச்சுக்கலாம். அதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்ல ஆறுதலாக அழகாக உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதுலேயும் அவங்க நிறைய விஷயங்கள், அதாவது ஃப்ளவர்ஸ் செய்கிற மாதிரி, எக்ஸசரிஸ் செய்கிற மாதிரி, டேபிள் மேட், முக்கியமாக டிஷ்யூ பாக்ஸ் எல்லாம் செய்கிற மாதிரி சொல்லி தருவாங்க. பொதுவாக இந்த கொக்கி பின்னலில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை ரீட் பண்ணுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குதான். ஸோ அதை அவங்க உங்களுக்கு தெரிகிற மெத்தடில் நல்ல அழகான முறையில் சொல்லித்தர்றதாகவும் சொல்லியிருந்தாங்க. நான் நிறைய ஃபீட்பேக்ஸும் பார்த்துருந்தேன். அவங்க நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ஆன்லைனில் நிறைய பேஜஸ் வந்து இது மாதிரி சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கும் இவங்கக்கிட்ட இருந்து இந்த கொக்கி பின்னல் முறையை நல்ல முறையில் படித்து நீங்களும் வீட்டில் இருந்தே கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இவங்களை கண்டெக்ட் பண்ணி உங்களோட கிளாஸஸையும் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்கள். அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் 4 மணிக்கே எழும்பிட்டேன். அன்னைக்குன்னு மட்டும் இல்லை, வழமையாக வீக் டேஸில் என்னுடைய மார்னிங் ரூட்டீன் அப்படி இல்லாட்டி ஒரு நாள் ஆரம்பிக்கிறதே 4 மணியில இருந்து தான். ஏன்னா ஹஸ்பண்டும் பிள்ளைகளும் 6 மணிக்கு வெளியாகணும். ஸோ அந்த 2 ஹவர்ஸுக்குள்ளே தான் ஹஸ்பண்டை லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், பிள்ளைகளோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணணும். பொதுவாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் அந்த மார்னிங் ரூட்டீன் எப்படி இருக்கும்னு நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அண்ட் இது ஒன்றும் எனக்கு புதிய ஒரு விஷயம்னு இல்லை. எல்லாரும் கேட்பாங்க, 4 மணிக்கு எழும்பி சமைக்க இயலுமா, கஷ்டமா இல்லையான்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அண்ட் முக்கியமாக நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் இருந்து எங்களோட உம்மா 4 மணிக்கு எழும்பி தான் சமைப்பாங்க. ஏன்னா வாப்பாக்கு ஆஃபீஸுக்கு சாப்பாடு அனுப்பணும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட மாமியாரும் அப்படி தான். காலையில் 5 மணி இல்லாட்டி 4:30க்கெல்லாம் எழும்பி லஞ்ச் செய்வாங்க. மாமாக்கும் அனுப்பணும் ஆஃபீஸுக்கு, அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸுக்கு கொடுக்க சாப்பாடெல்லாம் செட் பண்ணணும். ஸோ இது வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பரிச்சயமான ஒரு விஷயம். ஸோ அதால் எனக்கு இது ஒரு கஷ்டமான ஒரு வேலையாக இல்லை. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நாம் மனசுக்கு பிடிச்சி செய்யும் போது அதில் எந்த கஷ்டமும் நமக்கு தெரிய போகிறது இல்லை. அதுலேயும் நாம் அன்பு வச்சிருக்கிறவங்களுக்காக வேண்டி செய்கிற எந்த ஒன்றுமே நமக்கு அது பாரமாவோ இல்லாட்டி ஒரு சுமையாவோ நமக்கு தெரியாது இல்லையா?
வீக் டேஸில் anniversary வந்தால் எந்த ஒரு ஸ்பெஷலுமே இல்லை, வழமையான ரூட்டீன் தான். பட் இதுவே வீக்கெண்டில் அனிவர்சரியோ இல்லாட்டி பர்த்டேயோ வந்தால் வீட்டில் நல்ல சந்தோஷமாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் வந்து ரெடி பண்ணி குடும்பத்தோடு சந்தோஷமாக அதை சாப்பிட்டு இருக்கலாம். பட் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஸி ரூட்டீன் தான். ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், பிள்ளைகள் எல்லாருமே அவங்கவுங்களோட வேலை செய்கிறதுக்கே மார்னிங் டைம் சரியாக இருக்கும். அதுலேயும் சின்னவர் இப்போ தான் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ எனக்கு இருக்க புதிய ஒரு சவால் என்ன அப்படின்னா இந்த 2 பேரையும் ஒரே நேரத்தில் தூக்கத்திலிருந்து எழுப்புறது தான். ஸோ இவங்க வீட்டில் இருந்து 6 மணிக்கு வெளியாகணும். ஏன்னா 6:05 ஆகும் போதே பஸ் வந்துடும். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5:20 5:30 மணிக்கெல்லாம் இவங்களை நான் எழுப்ப ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ உங்கள் சின்னவங்க இல்லையா, நம்மளை மாதிரி ஸ்கூலுக்கு போகணும் டைமுக்கு போகணும்லாம் சரியாக பார்த்து எழும்ப மாட்டாங்க. ஸோ அவங்கள எழுப்புறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு தேவைப்படும். ஸோ அவங்க எழும்புறது மாதிரி இருக்கட்டும், கடகடன்னு அவங்க ட்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி வீட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. ஸோ இதெல்லாம் ஓண்ட ஓண்டா செய்யும் போதே பார்த்தீங்கன்னா டைமும் சரியாக வந்துடும். அண்ட் அதில் இப்போ ஒரு லாஸ்ட் 3 மந்த்ஸாக நான் ஏர்லி மார்னிங்கே வாக்கிங் போகிறேன். ஸோ அவங்க வெளியாகும் போதே நானும் வாக்கிங்க்கு போகிற மாதிரியே ரெடி ஆகிருவேன். எனக்கும் அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அயாமினுக்கு அவரோட தம்பி ஸ்கூலுக்கு வர்றது சரியான சந்தோஷம். ஸோ ஸ்கூலுக்கு ரெடி ஆகுறதுல இருந்து பஸ்ஸில் கூட்டி போகும் வரைக்கும் நல்லாவே சப்போர்ட் பண்ணுவார், நிறைய ஹெல்ப் பண்ணுவார். சில நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அயாதுக்கு தூக்கத்தில் இருந்து எழும்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அவர் அழுவார். அதுக்கெல்லாம் ஷேப் பண்ணி இல்லை நம்ம ஸ்கூலுக்கு போவோம் வாங்கன்னு சொல்லி அவரை தட்டி எழுப்பி கூட்டிகிட்டு போகிறது வரைக்கும் அயாமின்ட வேலை தான். ஸோ அயாமின் இது மாதிரி ஒரு சப்போர்ட் தரதுனால எனக்கு கொஞ்சம் மார்னிங் ரூட்டீன் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா அயாத் வந்து ரொம்பவே சின்ன ஆள் இல்லையா, அவரை எழுப்பி அவரை ரெடி பண்ணிறதுக்குள்ளேயே நமக்கு போதும் போதும்னு ஆகிரும். சரியாக 6:05 ஆகும்போதே பார்த்தீங்கன்னா பஸ் வந்துடும். ஸோ எங்கள் ஏரியாவில இருந்து 4-5 பிள்ளைகள் சேர்ந்து போவாங்க. எவ்வளவுதான் நாம் ரெடி பண்ணி அனுப்பினாலும் இந்த பஸ்ஸில் இருந்து அவங்க பாய் காட்டிட்டு போகும்போது இன்னமும் தெரியலை, ஏதோ ஒரு கவலை நம்மளோட மனசுக்குள்ளே இருக்கும். நிறைய பேர் ரிலேட் பண்ணியிருப்பீங்க. அந்த பஸ் போகும் வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன். கண்ணிலிருந்து பஸ் மறையும் வரைக்கும் அந்த பஸ் போகிறதையே பார்த்துட்டு இருப்பேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இது மாதிரி செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸ் வாக் பண்ணணும். அதனால் மார்னிங் 1 hour, evening 1 hour walk பண்ணுறதுக்கு வந்துடுவேன். ஸோ 3 மாதமாக இது மாதிரி டயட் ஃபாலோ பண்ணி வாக்கிங் போயிட்டு கஷ்டப்பட்டு 10 கிலோ குறைச்சாச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக 1 வீக்காக பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் மட்டும்தான் வாக் போகிறேன். ஈவினிங்கில் வாக்கிங் போகிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டேன். இப்போ வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுக்குரிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் இது வந்து அதாவது வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோ தான் கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் நம்மளோட சேனலில் இருந்து என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஸோ வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 20 மினிட்ஸில் இருந்து ஒரு 40 மினிட்ஸ் வரைக்கும் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் அப்பர் பாடி ஒர்க் அவுட்ஸ் தான் மோஸ்ட்லி பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோலேயே ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கொள்ளுங்க. ஹை குவாலிட்டியில் ரீசனபிள் ப்ரைஸில் இம்போர்ட் பண்ணின அழகான கிச்சன் ஐட்டம்ஸ், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டெக்ட் பண்ண வேண்டியவங்க Best New Fashion. இவங்க ஆன்லைனில் தான் இந்த பிஸ்னஸ் செய்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் கூட அதே மாதிரி ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், அதாவது ஹோல்சேல் ப்ரைஸுக்கே உங்களுக்கு தருவாங்க. இவங்களோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா 1 வீக்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம் உங்களோட கையில் வந்து சேர்ந்துடும். அது நீங்கள் கொரியர் மூலமாகவும் எடுக்கலாம், அப்படி போஸ்டல் மூலமாகவும் எடுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ கண்டிப்பாக இவங்களை கண்டெக்ட் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது அவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அவங்க அப்டேட் பண்ணுற புதிய ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீட்டில் இருந்து ஃபோன்லேயே பார்த்து ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா 1 வீக்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் உங்களோட வீட்டில் வந்து சேர்ந்துடும். வழமையாக வீக் டேஸில் மார்னிங் 8:30 ஆகும்போதே என்னுடைய எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும். வீடு க்ளீன் பண்ணுறதுல இருந்து சமைக்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு நாளில் பெரிய வேலையாக தெரிகிறது லஞ்ச் செய்கிறது தான். அதை நான் ஏர்லியாக செஞ்சிறதுனால பார்த்தீங்கன்னா 8:30 இருந்து ஹஸ்பண்ட் வீடு வரும் வரைக்கும் நான் வந்து மோஸ்ட்லி ஃப்ரீயாக தான் இருப்பேன். அண்ட் அதுலேயும் இப்போ இவங்க 2 பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க இல்லையா, ஸோ 12:30 வரைக்கும் மீ டைம் மாதிரி தான் எனக்கு விருப்பமான வேலைகளை செஞ்சுக்கலாம். அண்ட் எப்போவுமே நான் vlogல பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்காக டீ குடிக்க மாட்டேன். ஒரு 8:30 இல்லாட்டி ஒரு 9க்கு மாதிரி தான் டீ இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். அண்ட் அதுக்கு முதல் நாள் இரவு பிரியாணி சாப்பிட்டதுனால அன்றைக்கி நான் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் எடுக்கல. ஒரு கப் டீ, அதுவும் சுகர் இல்லாமல் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வெயிட்டை குறைச்சிட்டோம், இதுக்கப்புறமா அந்த வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய டாஸ்கே. நான் நிறைய vlogல சொல்லியிருக்கிறேன், டெலிட்ராமாஸ் எதுக்குமே நான் பெரிய அளவில் ஃபேன் இல்லை. டிவியில் ஏதாவது பார்க்குறதா இருந்தால் இது மாதிரி நீயா நானா, தமிழா தமிழா, அப்படி இல்லாட்டி பிக் பாஸ், இது மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோ ப்ரோக்ராம்ஸ் தான் கொஞ்சம் விரும்பி பார்ப்பேன். ஸோ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய மீ டைம் அந்த ஒரு 1 hour TV பார்ப்பேன், என்ன சரி ஒரு ப்ரோக்ராம் பார்ப்பேன். அதில் அதுக்கு முதல் நாள் கழுவின ட்ரெஸ் எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாம் மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா வேலையும் மிச்சம் மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டிங்க இல்லையா, 2 பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ இது மாதிரி எல்லா வேலைகளையுமே டைமுக்கு செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கான நேரத்தில் யூடியூப் வீடியோஸாக இருக்கட்டும், அதே மாதிரி டிவி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஃபோன் நோண்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை தான் பார்த்துட்டு இருப்பேன். அண்ட் முக்கியமாக உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
நான் எப்போவுமே ஒரு நாளில் என்ன வேலை செய்யணும், எந்த டைமில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு முதல் நாள் தூங்குறதுக்கு முதலே நான் பிளான் பண்ணிடுவேன். இந்த மாதிரி இதை சொல்லுவாங்க இல்லையா, திட்டமிடுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி பிளான் பண்ணி செய்கிறதுனாலையோ என்னமோ தெரியலை, அடுத்த நாள் என்னுடைய வேலைகள் எதுவுமே எனக்கு கஷ்டமாக தெரியாது. அந்தந்த டைமுக்கு அந்தந்த வேலையை செய்யும் போதோ அதிகமாக நேரம் என் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் எப்போவுமே உங்களோட டே ரூட்டீனில் அன்றைக்கு உரிய பெரிய வேலைகளை முதல்ல செஞ்சுருங்க. சின்ன சின்ன வேலைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் லேட்டாகி செஞ்சாலும் பரவாயில்லை, செய்ய இல்லாட்டியும் பரவாயில்லை. பட் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்ய போகிற வேலைகளில் எது முக்கியமான வேலையோ, எது உங்களுக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய வேலையோ அந்த வேலைக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி கூட கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளையில் உங்களுக்கு பிஸியான நாளாக இருந்தாலுமே நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையுமே சரியான முறையில் சரியான நேரத்தில் செஞ்சுருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளும் ஐயோ நமக்கு செய்ய வேண்டிய வேலை இன்னும் முடியலையே, நேரம் இல்லையே, நம்ம பிஸியாக இருக்கோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளே வரவே வராது. அதையும் தாண்டி உங்களுக்கான நேரம் அதிகமாக உங்களோட கையில் கிடைக்கும். அண்ட் இது மாதிரி அதிகமான நேரம் உங்களோட கையில் இருக்கும்போது உங்களுக்கான திறமைகளை நீங்கள் வெளியே கொண்டு வரலாம். நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு ஹோம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது உங்களோட ஒரு டேலண்ட்டை வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் வெளியே கொண்டு வரலாம். சிலவங்க நல்லா எழுதுறவங்க இருப்பீங்க, அதே மாதிரி ஆர்ட் பண்ணுறவங்க இருப்பீங்க. இது மாதிரி உங்களோட திறமைகளை நீங்கள் செஞ்சு ஒரு சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கும். அது மாதிரி வாசிக்கும் போதும் இன்னும் உங்களுக்கு அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ கதையோட கதையாக பார்த்தீங்கன்னா அயாத் ஸ்கூல்லேருந்து வந்துட்டார். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீட்டில் விளையாடுவார். விளையாடி முடிஞ்சு ஒரு 2 ஹவருக்கு நல்லா தூங்குவார். ஸோ அதுக்கப்புறமா அன்றைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட இல்லையா, ஸோ டிரெக்டாக லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு 1:30 ஆகும்போதே லஞ்ச் எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். அன்னைக்கு எங்களோட வீட்டில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் லஞ்ச் மெனு தான் சமைச்சிருந்தேன். ஸ்ரீலங்காவுக்கு வெக்கேஷன் போயிட்டு வந்தவங்க நிறைய ஐட்டம்ஸ் கொண்டு வந்து தந்திருந்தாங்க. அதில் முக்கியமாக கருவேப்பிலை ரம்ப, அதே மாதிரி பொன்னங்கன்னி கீரை, ஸ்ரீலங்கன் முருங்கைக்காய், அது கூடவே இந்த விரால் சுங்கா நெருப்பு கருவாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் கொண்டு வந்து தந்திருந்தாங்க. பொதுவாக ஈஸ்டர்னில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த நெருப்பு கருவாடு பற்றி தெரிஞ்சிருக்கும். கருவாடு அப்படின்னாலே வெயிலில் தான் காய வச்சு எடுப்பாங்க. பட் இந்த நெருப்பு கருவாடு பார்த்தீங்கன்னா நெருப்பில் காய வச்சு எடுக்கிறதுனால டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷலாக இந்த முருங்கைக்காய்க்கு அதே மாதிரி கத்திரிக்காய் கறிக்கெல்லாம் இந்த நெருப்பு கருவாடு சேர்த்து பால் கறிக்கு சமைக்கும்போது வாசம் அவ்வளோ நல்லா இருக்கும். வீடு ஃபுல்லாக அந்த முருங்கைக்காய் கறி வாசம் இருக்கும். அண்ட் சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஒரு பிளேட் ரைஸ் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு கறியோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் அதுலேயும் முக்கியமாக நீங்கள் பெட்டிக்லோ சைடுக்கு போகும்போது ரிதிதென்ன சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு விற்கிறதுக்கு கடைகள் எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அப்படி போனீங்கன்னா இந்த கருவாடு வாங்கி நான் சொன்ன மாதிரி இந்த மரக்கறிகளோடு சேர்த்து சமைச்சு பாருங்கள். அந்த டேஸ்ட்டை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க.
மூத்தவர் ஸ்கூல்லேருந்து வந்ததுமே லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு விளையாட ஆரம்பிச்சிருவார். அது வரைக்கும் அயாதும் விளையாடாமல் நானாக வர வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் டாய்ஸ் எல்லாம் எடுத்து சேர்ந்து விளையாடுவாங்க. நான் எப்போவுமே இவங்க 2 பேருக்கும் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதுக்கு ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். அது எனக்கு இப்போ நிறைய ஹெல்ப்பாக இருக்குது. அயாமினுக்கு 2 வயசாக இருக்கும்போதே அவர் விளையாடுற டாய்ஸை அவரே எடுத்து பாஸ்கெட்டில் போட்டு அந்த பாஸ்கெட் எப்போவுமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். அது அவர் இப்போ பழகிட்டார். ஸோ சின்னவருக்கு நான் பழக்க இல்லை, அயாமின் செய்கிறத பார்த்து அயாதும் இப்போ அதே மாதிரி பழகிட்டார். தான் என்னெல்லாம் எடுத்து விளையாடுறோமோ அது எல்லாத்தையும் விளையாடி முடிஞ்சு அந்த பாக்ஸில் போட்டு அந்த இருக்கிற வேண்டிய இடத்துல வச்சிருவாங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்களுக்கு பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வளர்ந்து வரும்போதும் அதே மெத்தடில் தான் வளர்ந்து வருவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது அவங்க கலட்டுற பேக்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து அதை எப்போவுமே ஒரே இடத்துல வைக்கிற மாதிரி நம்ம பழக்கிட்டோம்னா அவங்க எவ்வளோ பெரியவங்களானாலும் எடுக்கிற பொருளை எடுக்கிற இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற கன்செப்டுக்கு அவங்க நல்லாவே பழகி அதுக்கு ஏற்ற மாதிரியே அவங்களோட வேலையையும் சரியான முறையில் செஞ்சுட்டு வருவாங்க. இந்த டிப்ஸும் உங்களுக்கு நிறைய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது சின்னவங்க 2 பேருமே ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களும் சேர்ந்து க்ளீன் பண்ணுவாங்க. நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து பழக்கும் போதோ அவங்களும் ஆர்கனைஸ்டாக வளர்ந்து வருவாங்க. அதே மாதிரி எல்லா விஷயங்களும், அதாவது அவங்களோட படிக்கிற விஷயங்கள்ல இருந்து சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ முடிஞ்சால் உங்களோட வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கும் ஒரு 2 வயசுல இருந்தே அவங்க விளையாடுற திங்ஸ் எல்லாத்தையுமே அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற மாதிரியும் இல்லாட்டி க்ளீன் பண்ணுற மாதிரியும் பழக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அண்ட் அவங்களும் ஒரு நல்ல பழக்கத்தை பழகின மாதிரி இருக்கும். ஸோ பிள்ளைகள் 2 பேருமே ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருந்த வீடு தலைக்கீழாக மாறிடும். அஃப்கோர்ஸ் சின்ன பிள்ளை இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்காது. ஸோ நாம தான் அதுக்கு டைம் எடுத்து ஒரு ஒரு வேலையும் அந்தந்த நேரத்தில் செய்ய பழகிக்கொள்ளணும். ஸோ ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரும்போது வீடு அழகாக க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். ஸோ அவர் வரத்துக்கு முதல் எல்லா வீடையுமே மறுபடியும் ஒருக்கா க்ளீன் பண்ணிடுவேன். வீட்டில் சின்னவங்க 2 பேருமே மார்னிங்கும் டீ குடிக்க மாட்டாங்க, ஈவினிங்லேயும் டீ குடிக்க மாட்டாங்க. பட் ஈவினிங் ஏதாவது பசி வந்தால் கண்டிப்பாக என்ன சரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்பாங்க. ஸோ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் இப்போ டயட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிட்றதில்ல, மோஸ்ட்லி ஜங்க் ஃபுட் எதுவுமே சாப்பிட்றதில்ல. என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோவில் நீங்கள் கிளியராக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட நல்ல முறையில் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக 3 மாதத்துலேயே 10 கிலோ என்ன 15 கிலோ கூட குறையலாம். பட் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் எஃபர்ட் போடணும், முயற்சி செய்யணும். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் வெற்றி காணலாம்.
தம்ப்நெயிலில் anniversary vlog அப்படின்னு போட்டதும் நீங்கள் எல்லாருமே ஒரு க்யூரியாசிட்டியில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துருப்பீங்க. பட் வீடியோ பார்க்கும்போது தான் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நம்மளோட வீட்டில் நடக்கிற மாதிரி தான் மார்னிங் டு நைட் ரூட்டீன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. ஸோ பிள்ளைகள்ட்ட குர்ஆன் கிளாஸஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கே சரி வெளியில் போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அன்றைக்கி anniversary அப்படிங்கிறதுனால ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸாக ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு கூட்டி போயிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி நான் பேங்கிள்ஸ் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு எப்போவுமே ஜுவல்லரிஸ் அப்படிங்கும்போது பெரிய ஜுவல்லரிஸ் எதுவுமே பிடிக்காது. எப்போவுமே சாம் அண்ட் க்யூட்டாக சின்னதாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ வழமையாக நான் யூஸ் பண்ணுற எல்லா ஜுவல்லரிஸும் அதுதான். அண்ட் மோஸ்ட்லி வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜுவல்லரிஸும் போட மாட்டேன். எப்பயாச்சும் ஒருக்கா தான் கையில் ரிங்குமே போட்டுகிட்டே இருப்பேன். அந்தளவுக்கு பெரிய அளவில் எனக்கு ஜுவல்லரிஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பேங்கிள்ஸ் தான் நானுமே வாங்கியிருந்தேன். அண்ட் முக்கியமாக இந்த வீடியோ பற்றி சொல்லணும் அப்படின்னா, அதாவது இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கோ அப்படி இல்லாட்டி டாட்லர்ஸ் வச்சிருக்கிற மமாஸுக்கோ ஒரு ஹெல்ப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களையும் கொமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே நம்மளோட வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இல்லாத ஒரு நல்ல விஷயம் இன்னொருத்தர் மூலமாகவோ இல்லாட்டி நம்ம வாசிக்கிறது மூலமாகவோ நம்ம கேள்விப்படுறது மூலமாகவோ நமக்கு தெரிஞ்சால் அந்த நல்ல பழக்கத்தை உங்களுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வாங்க. அது மூலமாக உங்களோட வாழ்க்கை எப்போவுமே சந்தோஷமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.